சத்தம் சந்தடியின்றி ரஃபாவின் உள்பிரதேசங்களில் நுழைந்தது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை. காசா மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்திய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை ஹமாஸ் அமைப்பின் இறுதி கோட்டை என வர்ணிக்கப்படும் ரஃபா மீது பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதில் எகிப்திலிருந்து ரஃபா செல்லும் முக்கிய வீதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை. எனினும் ரஃபாவின் உள்பகுதிக்குள் செல்வதற்கு கண்டனம் வெளியிட்ட அமெரிக்கா அவ்வாறு படையெடுப்பை மேற்கொண்டால் பாரிய உயிர் சேதம் ஏற்படும் என இஸ்ரேலை எச்சரித்திருக்கிறது. ஆனால் சத்தம் சந்தடியின்றி ரஃபாவின் உள்பகுதிக்குள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை ஊடுருவியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் இது தொடர்பில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அதிகாரப்பூர்வமாக எதனையும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே ரஃபாவுக்குள் நுழைந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் வாகனங்களை செவ்வாய்க்கிழமை தங்கள் வீரர்கள் தாக்கியதாக ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. காயமுற்ற ராணுவ வீரர்களை மீட்க அல் சலாம் பகுதியில் மீட்பு ஹெலிகாப்டர்கள் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் தாக்குதல், 3 இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர்கள், 3 தொழிலாளர்கள் காயம். 7 மாதங்களுக்கும் கூடுதலாக இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடைபெற்று வருகிறது. இந்த மோதலில் இஸ்ரேலால் தாக்குதலுக்குள்ளாகி 30,000க்கும் மேற்பட்டோர் காசா பகுதியில் உயிரிழந்திருக்கின்றனர். ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகு கூறி அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி இதுவரை 37,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்திருக்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக காசா முனையின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் தீவிர தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காசா முனையின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் தீவிர தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் படையினரின் யஹலாம் பிரிவினர் மீது நடந்த தாக்குதலில் அவர்களில் 2 வீரர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோன்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகத்துடன் ஒப்பந்தத்தில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றின் ஊழியர் ஒருவரும் தாக்குதலில் காயமடைந்திருக்கின்றார். இதேபோன்று வேறு தொழிலாளர்களும் அந்த பகுதியில் பணியில் இருந்தபோது 2 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர வடக்கு காசாமுனை பகுதியில் நடந்த மோதலில் கிவாதி இன்பேட்டி பிரிகேட் படை பிரிவின் ரேட்டம் பட்டாலியனைச் சேர்ந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர் ஒருவர் நேற்றிரவு படுகாயமடைந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனை ஒன்றுக்கு மருத்துவ சிகிச்சைகளுக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். எனினும் காயமடைந்த நபர்களை பற்றி இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் எந்த விவரங்களையும் தெரிவிக்கவில்லை.